ஒரு மகத்தான சிந்தனையாளராகவும் அறிவு ஆசான் தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய எண்ணங்களையும் கோட்பாடுகளையும் உள்வாங்கி இந்த மண்ணிலே நடைமுறைப்படுத்திய நடைமுறைப்படுத்துகிற பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், தமிழர் தலைவர் கி வீரமணி, சமூக நீதியின் சரித்திர நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அன்பு தம்பியாக உரையாற்ற கண்டன உரையாற்ற வருகை தந்திருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் வணக்கத்திற்குரிய அண்ணன் ஆ மணி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற சமூக நீதி தத்துவ கோட்பாட்டின் சிந்தனையாளர்களே, அனைத்தும் அனைவருக்குமானது என்கிற உணர்வை பெற்றிருக்கிற, ஜாதிக்கு அப்பாற்பட்டு, மதத்திற்கு அப்பாற்பட்டு, மொழிக்கு அப்பாற்பட்டு, இனத்திற்கு அப்பாற்பட்டு, கலாச்சாரத்திற்கு அப்பாற்பட்டு, பண்பாட்டிற்கு அப்பாற்பட்டு, உயர்வு தாழ்வுக்கு அப்பாற்பட்டு, இருப்பவன் இல்லாதவன் என்கிற வேற்றுமைக்கு அப்பாற்பட்டு அனைத்தும் ஒன்றே என்கிற வடிவத்தில் இங்கு ஓங்கி குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிற உங்கள் அத்துணை பேருக்கும் திராவிடர் கழகத்தின் சார்பாக புரட்சிகரமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதிலே நாங்கள் பெருமை கொள்ளுகிறோம். இங்கு திராவிடர் கழகத்தின் சார்பில் மாநில இளைஞரணி செயலாளர் அவர்களும் மாவட்ட இளைஞரணி தலைவர் அவர்களும் வருகை தந்திருக்கிற இந்த சூழலில் நாங்கள் ஒன்றை மட்டும் உறுதிப்படுத்துகிறோம். நமக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் இந்த சொத்து யாருக்கு உண்டானது, இது எப்படி களவாடப்படுகிறது, இதற்கு என்ன காரணம் என்பதை விளக்கி பேசினார்கள். அதைத்தான் மேலும் மேலும் நாம் உறுதிப்படுத்துகிறோம். இந்த மண் எங்களுக்கானது, இந்த மக்கள் எம் மக்கள். இன்னும் சொல்லுகிறோம் தோழர்களே, இங்கே கூடியிருக்கிற பூர்வ குடியிருக்கிறது எங்கள் தொப்புள் கொடி உறவுகள், திராவிட இனத்தின் சொந்தங்கள். எல்லோருக்கும் இருக்கிற உணர்வை விட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், இந்த மண், அவர் சொல்லுகிறார், எங்கு பார்த்தாலும் இந்திய துணைக்கண்டம் என்று சொன்னால் அது திராவிட மண். அந்த திராவிட மண்ணின் குடிகள் யார் என்று சொன்னால் நாகர்கள். நாகர்கள் என்பவர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் என்பவர்கள் தான் ஐந்து பிள்ளைகளிலே ஒரு பிள்ளை இஸ்லாமிய பிள்ளை. அந்த பிள்ளையும் கூட எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே இருக்கிற ஆதிக்க சக்திகளால் வர்ணாசிரம கோட்பாட்டின் அடிப்படையில் வந்தேரிகளின் தாக்கத்தால் இனியும் உன் அதிகாரத்திற்கு நான் கீழ்ப்படிந்து நடக்க மாட்டேன், உன் ஆணவத்திற்கு நான் கட்டுப்பட்டு இருக்க மாட்டேன் என்கிற உரிமை முழக்கத்தை முன்வைத்து வெளியேறியவர்கள்தான் இந்த மண்ணின் பூர்வ குடிகள். எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்கிற அடிப்படையில் தான் அப்படி கூடியிருக்கிற இந்த கூட்டத்திற்கு எவன் ஒருவன் தடை விதித்தாலும் பெரியார் தடி கொண்டு அடிப்போம் என்பதுதான் வரலாற்று நிகழ்வு. தோழர்களே, இதை நாம் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால் இரண்டு செய்தியை மட்டும் சொல்லுகிறேன். சொத்துக்களை அபகரிப்பதற்கு என்று ஒருவன் வந்தால் அவனுக்கு பெயர் என்ன? இன்னொருவர் சொத்தை அபகரிப்பது என்கிற முடிவுக்கு வந்தால் அவன் ஒரு திருடனாகத்தானே இருந்தாக வேண்டும், அவன் ஒரு ஏமாற்றுக்காரனாகத்தானே இருக்க முடியும். அப்பொழுது திருடன் யார், ஏமாற்றுக்காரன் யார் என்பதை உங்களுடைய பார்வைக்கே விட்டு விடுகிறேன். அப்படி திருடி செல்லுகிற பொழுது, அப்படி ஏமாற்ற நினைக்கிற பொழுது, பாராளுமன்றத்தில் இதோ இங்கே நின்றிருக்கிறாரே அண்ணன், பார்த்திருப்பீர்கள். அனைவரின் சார்பாக தமிழக முதல்வர், ஏன் இன்னும் சொல்ல போனால் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய நேரத்தை கூட எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த பாராளுமன்ற விவாதத்திலே பெருமைக்குரிய அண்ணன் ஆ ராசா முழக்கமிடுகிறார். இந்த சொத்து எங்களுக்கானது, எம் மக்களுக்கானது. அமித்ஷா அவர்களே, அமித்ஷாவை முன்னால் வைத்துக் கொண்டு அங்கே இருக்கிற சனாதன கூட்டம் எழுந்து கத்துகிறது. கத்துகிற பொழுது இவர் நிறுத்தவில்லை. அண்ணன் ஆ ராசா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், அந்த பின்வரிசையிலே அமர்ந்திருப்பார் எங்கள் அண்ணன் ஆ மணி அவர்கள். சனாதன கூட்டம் அங்கே எழுந்து கத்துகிற பொழுது இவர் ஓங்கி கத்துவார், ஒக்கார் யோ ஒக்காரியா என்கிற குரல் வருகிறது. அதுதான் இந்த தருமபுரி மண்ணின் மைந்தன் ஆ மணி வழக்கறிஞர் அவருடைய குரல். நீங்கள் அந்த திரையிலே பார்த்திருப்பீர்கள். பெரியார் போட்டு தந்த பாதை, அம்பேத்கர் சொல்லுகிற வழி, காரல் மார்க்சினுடைய சிந்தனை, இவை மூன்றும் தான் இந்த மண்ணை ஆளும் என்கிற அடையாளத்தை சட்டமன்றத்திலே தந்தாரே நம்முடைய முதல்வர் அவர்கள். சொல்லுகிறோம் தோழர்களே, சுதந்திரம், சொத்துக்களை அபகரிப்பதற்கு முன்பாக இந்த நாட்டில் இந்த மண்ணும் உனக்கு சொந்தமில்லை, நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள் என்கிற அடையாளத்தை காட்ட வேண்டும், அப்பொழுதுதான் நாங்கள் உங்களுடைய அடையாளங்களை உறுதிப்படுத்துவோம் என்று சொல்லுகிற அந்த கூட்டம் இருக்கிறதே சனாதன கூட்டம்.
ஒன்றை மட்டும் நான் சொல்லுகிறேன் தோழர்களே, இந்தியாவிற்கு சுதந்திரம் தர வேண்டும் என்பதற்காக வின்ஸ்டன் சர்ச்சில் அவர் பிரதமர், லண்டனின் பிரதமர், ஆட்லி அவர் அப்போதைய பிரதமர், இருவரும் சேர்ந்து ஒரு முடிவை எடுக்கிறார்கள், இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுத்து விட வேண்டும் என்பதற்காக. அப்பொழுது அந்த கமிட்டி முடிவெடுக்கிறது, இந்தியாவிலே இருக்கிற சிந்தனையாளர்களை, செல்வந்தர்களை, சமூக தலைவர்களை ஆய்வு செய்து எப்படி எந்த அடிப்படையில் சுதந்திரம் தருவது என்கிற ஒரு முடிவை ஆய்வுக்கு எடுத்துக் கொண்டு வந்து.